அன்பிற்குரியவர்களுக்கு என் அன்பின் வணக்கம். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் வாழ எதிர்நோக்கை அடித்தளமாக கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ எதிர்நோக்கை அடித்தளமாக நாம் கொண்டிருக்க வேண்டும். இதற்கு தூய பவுலினுடைய வார்த்தைகள் நமக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கிறது. எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளராத மனதுடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் எதிர்நோக்கினுடைய அடித்தளமாக இருக்கிறது. எதிர்நோக்கில் நிலைத்திருங்கள் என்று தூய பவுல் ரோமை நகரத்து மக்களுக்கு சொல்லுகிறார். அதுதான் நமக்கும் இறை வார்த்தையாக இருக்கிறது. எதிர்நோக்கில் நிலைத்திருத்தல். எதிர்நோக்கில் நிறைந்திருக்கிற போதுதான் நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் நாம் சான்று பகர முடியும். நம்பிக்கையில்தான் மகிழ்ச்சி மிளிர்கிறது. மகிழ்ச்சி தான் நம்முடைய குறிக்கோள். மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே நம்பிக்கை இருக்கிற பொழுதுதான் அங்கே மகிழ்ச்சி மிளிர ஆரம்பிக்கிறது. அன்புதான் ஆர்வத்தை தூண்டும். ஒரு உடனிருப்பு, ஒரு தோழமை, நான் இருக்கிறேன் என்கிற ஒரு தைரியம், ஒரு உறுதியூட்டல், இதுதான் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதற்கு உதவியாக இருக்கும். ஒருவர் மற்றவரில் மகிழ்ச்சி காணுதல், ஓரளவாவது மற்றவர்களிடம் நட்பு பாராட்ட நாம் பழகிக்கொள்ள வேண்டும். வேகமான உலகம் மேகமான வாழ்க்கை என்று கடந்து போவதை விடுத்து ஒருவர் மற்றவரிடம் அன்பு பாராட்ட, நட்பு பாராட்ட பழகிக்கொள்ள வேண்டும். இரக்கத்தோடு கண்ணோக்கவும் இரக்கத்தோடு செவி சாய்க்கவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நிறைவாழ்வில் நாம் நிலைத்திருக்க முடியும். இவை யாவும் எதிர்நோக்கினுடைய விதைகள். இந்த விதைகள் மற்றவர்களின் வாழ்வில் விதைக்கப்பட வேண்டும். அப்படி விதைக்கப்படுகிற பொழுதுதான் எதிர்நோக்கு ஏமாற்றத்தை நமக்கு தராது. எதிர்நோக்கினுடைய அடித்தளமாக இந்த காரியங்கள் இருக்கிறது. நம்முடைய எதிர்நோக்குக்கான காரணங்களை திருத்தந்தை அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார். நம்முடைய எதிர்நோக்கினுடைய அடிப்படை, அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை என்பது நிலை வாழ்வு, நிலை வாழ்வின் மீது நம்பிக்கை.
நிலைவாழ்வை நம்புகிறேன் என்று நம்முடைய விசுவாச அறிக்கையிலே, நம்பிக்கை அறிக்கையிலே நாம் அறிக்கையிடுகிறோம். அந்த நிலைவாழ்வு குறித்த நம்பிக்கை அறிக்கை தான் எதிர்நோக்கினுடைய அடிப்படை காரணமாக இருக்கிறது. அவர் திரும்பி வருவார், அவருடன் என்றும் நாம் வாழ்வோம் என்பது எதிர்நோக்கு. இந்த எதிர்நோக்கில்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடங்க வேண்டும். இயேசுவினுடைய இறப்பும் உயிர்ப்பும் நம் நம்பிக்கையின் இதயமும் எதிர்நோக்கின் அடிப்படையுமாக இருக்கிறது. கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்தார். இறந்தவர் அடக்கம் செய்யப்பட்டார். அடக்கம் செய்யப்பட்டவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்தவ எதிர்நோக்கு இதில் தான் அடங்கியிருக்கிறது. இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இந்த எதிர்நோக்கு தான் நம்முடைய அடிப்படையாக இருக்கிறது. இறப்பின் மூலம் வாழ்வு முடிந்து விடுவதில்லை, மாறாக இறப்பின் மூலம் வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை என்பது நமக்கு இறைவார்த்தை கொடுக்கிற நம்பிக்கை. இந்த எதிர்நோக்கு, இந்த நம்பிக்கை நமக்கும் இருக்க வேண்டும். இறப்புக்கு பின் என்ன நிகழும் என்கிற ஒரு கேள்வி நம் எல்லோருக்கும் இருப்பது ஆச்சரியமில்லை. இறப்பு என்னும் வாயிலை கடந்து இயேசுவோடு நிலை வாழ்வை நாம் கண்டுகொள்கிறோம். இதுதான் இறப்புக்கு பிறகு நடக்கிற ஒரு நிகழ்வு. இறப்பு என்பது ஒரு வாயில். அந்த வாயிலை கடந்து செல்கிற பொழுது இயேசுவோடு நாம் நிலை வாழ்வை கண்டுகொள்கிறோம். கடவுளோடு முழுமையாக இணைகிற பொழுது எல்லையற்ற அன்பை ஆழ்ந்து தியானித்து அவரோடு ஒன்றிப்போம். கிறிஸ்துவோடு ஒன்றித்தல் தான் இறப்பிற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்வு. இந்த ஒன்றிப்பினுடைய நிறைவு மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொன்னதை போல மகிழ்ச்சி தான் மனித வாழ்வினுடைய அடிப்படை. எனவே கிறிஸ்துவோடு ஒன்றிக்கிற பொழுது நாம் மகிழ்ச்சியை கண்டடைகிறோம். அந்த மகிழ்ச்சி தான் நாம் எதிர்நோக்குகிற இலக்காக இருக்கிறது. வாழ்வினுடைய இறுதியிலும் வரலாற்றினுடைய இறுதியிலும் நிகழக்கூடிய கடவுளின் தீர்ப்பு இன்னொரு எதிர்நோக்குக்கு காரணமாக இருக்கிறது. இதுவும் நிலைவாழ்வோடு தொடர்புடைய ஒன்று. நிலைவாழ்வோடு தொடர்புடைய மற்றொரு யதார்த்தம் வாழ்வினுடைய இறுதியிலும் வரலாற்றின் இறுதியிலும் நடைபெறக்கூடிய அந்த கடவுளினுடைய தீர்ப்பு. எனவே நம்முடைய வாழ்வு ஒரு நாள் தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படும் என்கிற அந்த நேரத்திற்காக நாம் விழிப்போடும் நிதானத்தோடும் நம்மை தயாரித்தல். இது திருத்தந்தை நமக்கு சொல்லுகிற இன்னொரு காரணம். அந்த கடவுளின் தீர்ப்பு வருகிற நாளில் நாம் ஆண்டவரை நேருக்கு நேராக சந்திக்கிறோம். அன்றைக்கு நாம் நம்முடைய தவறுகளை மறைக்க முடியாது.
நாம் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த கடவுளினுடைய தீர்ப்பிலிருந்து தப்பித்து அல்லது அதிலிருந்து நல்ல தீர்ப்பை பெற்று கடவுளோடு நாம் ஒன்றிக்க முடியும், நிலைவாழ்வை பெற முடியும். எனவே அதற்கான ஒரு எதிர்நோக்கோடு நாம் நம்மை இந்த யூபிலி காலத்திலே தயார்படுத்த வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அடுத்ததாக கடவுளுடைய இரக்கத்தை அளவிட முடியாத இயல்பை கண்டுணர்தல். அது இந்த எதிர்நோக்கினுடைய அடிப்படை காரணம். கடவுளுடைய இரக்கத்தை அளவிட முடியாத கடவுளுடைய அன்பை கண்டுணர்தல். கடவுளுடைய இரக்கமும் அன்பும் அளவிட முடியாது. அதை நாம் பல நேரங்களிலே கண்டுணராமல் இருக்கிறோம். அதை கண்டுணர வேண்டும். எப்படி கண்டுணராமல் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் செய்கிற பாவங்கள், நாம் செய்கிற அநீதிகள், நாம் செய்கிற தீமைகள் கடவுளுடைய அன்பையும் இரக்கத்தையும் நாம் கண்டுணராமல் மறைத்து நிற்கிறது. அப்படி என்றால் அந்த கடவுளுடைய அன்பையும் இரக்கத்தையும் நாம் கண்டுணர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது ஒப்புரவு. ஒப்புரவு நமக்கு மன்னிப்பை அருளுகிறது. எனவே இந்த யூபிலி ஆண்டிலே ஒப்புரவு நாம் எதிர்நோக்கை கண்டுணர்வதற்கான ஒரு காரணமாக நமக்கு இது தரப்படுகிறது, ஒரு காரணியாக நமக்கு தரப்படுகிறது. ஒப்புரவு செய்து கொள்ள வேண்டும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். செய்த தவறுகளுக்கு மன்னிப்பை பெறுகிற பொழுது ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் அதிகமாக அனுபவிக்க முடியும் என்று நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்ததாக எதிர்நோக்கினுடைய மேன்மையான சான்றாக அன்னை மரியாள் இருக்கிறார். எதிர்நோக்கினுடைய அன்னை, எதிர்நோக்கினுடைய அன்னை என்று அன்னை மரியாளை நாம் அழைக்க முடியும். இதோ இந்த குழந்தை இஸ்ராயேல் மக்கள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்கிற வார்த்தைகளை அன்னை மரியாள் தன்னுடைய இதயத்திலே நிறுத்தி என்ன நிகழப்போகிறது என்பதை எதிர்நோக்கோடு காத்திருந்தார். அவர்களுடைய இருந்ததெல்லாம் அமைதி, நிகழப்போவதை குறித்த ஒரு விழிப்புணர்வு, என்ன நிகழும் என்ன நிகழப்போகிறது என்பதை குறித்த ஒரு எதிர்நோக்கு அன்னை மரியாளிடத்தில் இருந்தது. சிலுவையிலே இறைமகன் இயேசு அறையப்பட்ட போதும் அந்த சிலுவையின் அடியிலே அன்னை மரியாள் நிற்கிறார். இது கடவுளுடைய திட்டம், இறைவனுடைய சித்தம் நிறைவேறுகிறது என்கிற எதிர்நோக்கோடும் நம்பிக்கையோடும் அங்கே அன்னை மரியாள் இருக்கிறார். எனவேதான் அன்னை மரியாளை எதிர்நோக்கினுடைய அன்னை என்று திருத்தந்தை அழைக்கிறார். எதிர்நோக்கையும் கடவுள் மீது வைத்திருந்த பற்றுறுதியையும் அன்னை மரியாள் கடைசி வரை கைவிடவில்லை. தன்னுடைய மகனை சிலுவையிலே அறைந்த அந்த நேரத்தில் கூட இறைவன் மீது வைத்திருந்த பற்றுறுதி, எதிர்நோக்கை அன்னை மரியாள் கைவிடவில்லை. எனவேதான் அன்னை மரியாள் எதிர்நோக்கினுடைய அன்னை என்று அழைக்கப்படுகிறாள், எதிர்நோக்கினுடைய தாய் என்று அழைக்கப்படுகிறார். கடைசியாக எதிர்நோக்கினுடைய காரணமாக திருத்தந்தை நமக்கு பரிந்துரைப்பது, இந்த யூபிலி பயணத்தில் மறைநூலை நாம் கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். மறைநூல் நம்முடைய விவிலியம். அடைக்கலம் தேடுகிற நாம் எதிர்நோக்கி உள்ளதை அடைய வேண்டும் என்றால் தளராத ஊக்கம் வேண்டும். அந்த ஊக்கத்தை கொடுக்கிற வார்த்தைகள் அடங்கியதுதான் நம்முடைய மறைநூல். எனவே இந்த மறைநூலை இந்த விவிலிய ஆண்டிலே அதிகமாக வாசிக்க வேண்டும். இந்த மறைநூல் நமக்கு தருகிற நம்பிக்கை வாழ்வை, இறைவனுடைய இரக்கத்தை, வாழ்வுக்கான வழிகாட்டுதலை, மன்னிப்பிற்கான வழிகளை நாம் கற்றுத் தெளிய வேண்டும். அப்படி கற்றுத் தெளிகிற பொழுது நாம் எதிர்நோக்கில் நம்பிக்கை கொண்டவர்களாக மாறுவோம். அந்த எதிர்நோக்கு இந்த யூபிலி ஆண்டை புனிதமான ஆண்டாக மாற்றும். எனவே இந்த வரவிருக்கிற யூபிலி கடவுள் மேல் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கினுடைய புதிய ஆண்டாக அமைய வேண்டும். நமக்கு தேவையான பற்றுறுதியை திரு அவையிலும் சமூகத்திலும் ஒருவர் மற்றவருக்கு உறவின் மூலமாக, நட்புறவின் மூலமாக, துணையிருப்பதின் மூலமாக, ஆறுதலின் மூலமாக நாம் வழங்க வேண்டும். அதைத்தான் இந்த இந்த யூபிலி ஆண்டு நமக்கு நம்மிடம் எதிர்நோக்குகிறது. எதிர்நோக்கில் ஈர்க்கப்படுகிற போதுதான் நாம் பிறருக்கு சான்று பகர்கிற மனிதர்களாக மாற்றப்படுகிறோம், மாறுகிறோம். எனவே நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக பற்றுறுதியோடு காத்திருப்போம். அப்படி காத்திருக்கிற நாம் நம் வாழ்நாளை எதிர்நோக்கின் ஆற்றலால் நிரப்பினோம் என்று சொன்னால் இந்த யூபிலி ஆண்டு நமக்கு இறைவனுடைய இரக்கத்தையும் அன்பையும் அதிகமாக பெற்றுக்கொள்கிற ஒரு ஆண்டாக, இறை இரக்கத்தினுடைய ஆண்டாக மாறும். நம்முடைய எதிர்நோக்கு நம்மை நிலைவாழ்வை நோக்கி அழைத்து செல்லும்.